அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது சைக்கோசிம்பாலஜி பயிற்சியினை செய்வது எப்படி. சைக்கோசிம்பாலஜி பயிற்சி முறை மிக மிக எளிய முறையாகும். இதனை செய்வதற்கு எந்தவித உபகரணங்களோ, இடவசதியோ, தரை விரிப்போ, உணவு கட்டுப்பாடோ, கிரக அமைப்போ, உடல் வலிமையோ, மன வலிமையோ, சிறப்பு தகுதிகளோ அவசியமில்லை. கிரக கோளாறு, முற்பிறவி பாவங்கள், தீட்டு ஆகியவற்றால் இதன் பலன் பாதிக்காது. தினசரி பதினைந்து நிமிடங்கள் பயிற்சிக்காக ஒதுக்கினால் போதும். பயிற்சிக்கான படம் அல்லது உருவம் ஒன்று தேவை, அவ்வளவுதான். தினசரி இரவு உறங்குவதற்கு முன்பாக பதினைந்து நிமிடங்கள் சம்பந்தப்பட்ட படத்தையோ உருவத்தையோ பார்த்துவிட்டு தூங்குவது போதும். துவக்கத்தில் சில நாட்கள் பத்து நிமிடங்கள் மட்டும் பார்த்து வந்து பிறகு பதினைந்து நிமிடங்களாக உயர்த்தி கொள்ளலாம். எடுத்தவுடன் பதினைந்து நிமிடங்கள் பார்ப்பது சிரமமாக இருக்கலாம், தூக்கம் வந்துவிடும். எனவே முதலில் சில நாட்கள் பத்து நிமிடங்கள் வரை பார்த்து வந்து பின்னர் நேரத்தை அதிகப்படுத்தி கொள்ளலாம். இந்த பயிற்சியினை செய்திட தனிப்பட்ட ஆசனங்கள் ஏதும் தேவையில்லை. அது மட்டுமின்றி முன்னேற்பாட்டு பயிற்சியாக ஏதும் செய்ய வேண்டியது இல்லை. நன்கு அவ வசதியாக சாய்ந்து அமர்ந்து கொண்டு இதனை செய்யலாம். இன்னும் எளிய முறையில் நன்கு வசதியாக படுத்து கொண்டும் இதனை செய்யலாம். இரவு உறங்கும் முன்பாக படுக்கையில் படுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட படத்தை பதினைந்து நிமிடங்கள் பார்க்க வேண்டும். பதினைந்து நிமிடங்கள் கழித்து அந்த படத்தை அருகே வைத்துவிட்டு வேறெந்த வேலையும் செயலிலும் பேச்சிலும் ஈடுபடாமல் அமைதியாக உறங்க வேண்டும். இந்த பயிற்சியில் பயிற்சி செய்வது எப்படி முக்கியமோ அதுபோல பயிற்சி முடிந்ததும் வேறு எந்த செயலிலும் ஈடுபடாமல் உறங்குவதும் முக்கியமாகும்.
சில தவிர்க்க இயலாத காரணங்களினால் பயிற்சி செய்து முடித்த பின் ஏதேனும் செயலில் ஈடுபட வேண்டியிருந்தால் அதனால் தவறு இல்லை. அன்றைக்கு செய்ததற்கான பலன் கிடைக்காது, அவ்வளவுதான். மற்றபடி பெரிதாக தவறு ஏதும் இல்லை. பலனை முழுமையாக பெற வேண்டுமானால் பயிற்சியை முடித்ததும் உடனே உறங்கிவிடுங்கள். இந்த பயிற்சிக்கு தீட்டு என்று ஏதும் இல்லை. ஆண் பெண் எவரும் எந்த நாள் வேண்டுமானாலும் இந்த பயிற்சியை செய்யலாம். இரவு வழக்கம் போல் செய்கின்ற செயல்கள் அனைத்தையும் முடித்து கொண்டு உறங்கப் போவதற்கு முன்பாக கை, கால், முகம் ஆகியவற்றை மட்டும் கழுவிவிட்டு பயிற்சி செய்ய வேண்டும். வேறு எந்த கட்டுப்பாடும் இல்லை. இதுவரை எழுதப்பட்டது வழக்கமாக செய்யப்படும் முறை. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சைக்கோ சிம்பாலஜியை பயன்படுத்தி வரும் ஒரு எளிய முறையை இங்கு பார்க்கலாம். இந்த எளிய பயிற்சி முறையும் அற்புதமான பலன்களையும் கொடுக்கும். இந்த பயிற்சியும் இரவு உறங்கும் முன்தான் செய்ய வேண்டும். நன்கு வசதியாக உட்கார்ந்தபடியே படுத்துக்கொண்டோ இந்த பயிற்சியை செய்யலாம். தேவைப்பட்ட படத்தை கையில் எடுத்துக்கொண்டு, அதாவது நமக்கு என்ன கோலோ அந்த கோலோட பிக்சரை கையில் எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட், வணக்கம் என்று மனதில் மூன்று முறைகள் நினைக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், தேவையை மூன்று முறைகள் மனதில் நினைக்க வேண்டும். மூணாவது பாயிண்ட், பத்து முதல் பதினைஞ்சு நிமிடங்கள் வரை படத்தை பார்க்க வேண்டும். நாலாவது பாயிண்ட், மீண்டும் தேவையை மூன்று முறைகள் மனதில் நினைக்க வேண்டும். ஐந்தாவது பாயிண்ட், நன்றி என மூன்று முறைகள் மனதில் நினைக்க வேண்டும். இவ்வளவுதான் பயிற்சி. உங்கள் தேவை என்னவோ அதற்கு தகுந்த சின்னம், படம் எதுவோ அதனை தேர்ந்து எடுத்துக்கொண்டு மேலே சொன்ன பயிற்சி செய்யவும். வெகு எளிதில் உங்கள் வலது பக்க மூளை இயங்கி உங்கள் தேவை நிறைவேற வழியினை ஏற்படுத்தும். சிறப்பு குறிப்பு ஒன்று, சின்னம் அல்லது உருவத்தை வலது பக்க மூலையில் பதிய வைப்பது எப்படி என்று சிலருக்கு கேள்வி ஏற்படலாம். சம்பந்தப்பட்ட சின்னத்தை அல்லது படத்தை பார்க்க அது தானாகவே வலது பக்க மூலையில் பதிந்து சிறப்பான பலனை தந்துவிடும். இது இது படத்தை பார்க்க பார்க்க தான் இந்த பலன் கிடைக்கும். கூடுதலாக ஒன்றை செய்யலாம். அதாவது படத்தினை பார்க்கும்போது வலது கையை தலையில் வலது பகுதியின் மீது வைத்தபடி பயிற்சியில் ஈடுபடலாம். தலையின் வலது பக்கம் கை வைத்திருப்பதினால் உண்டாகும் உணர்வு சம்பந்தப்பட்ட சின்னம் வலது மூலையில் புதிதாக ஓர் உணர்வை, திருப்தியை உருவாக்கும். கை வைத்தாலும் வைக்காவிட்டாலும் சின்னமானது வலது மூலையில் பதிந்துவிடும். ஆயினும் கை வைத்தபடி செய்வது சிலருக்கு கூடுதல் நம்பிக்கையையும் பயிற்சியில் உறுதியை தரும். விருப்பமுள்ளவர்கள் தலையில் வலது புறம் வலது கையை வைத்தபடி பயிற்சியை செய்யலாம். சிறப்பு குறிப்பு இரண்டு. இரவு உறங்கும் முன் இப்பயிற்சியை செய்ய வேண்டுமென குறிப்பிட்டேன். இரவு வேலை பார்க்கும் சூழ்நிலை உள்ளவர்கள் பகலில் உறங்கும் முன் இப்பயிற்சியினை செய்யலாம். மேலும் பகலில் அரை மணி அல்லது ஒரு மணி உறங்கிடும் பழக்கம் உள்ளவர்கள் கூட பகல் உறக்கத்திற்கு முன்பாக இப்பயிற்சியை செய்துவிட்டு உறங்கலாம். நிச்சயம் பலன் கிடைக்கும். சைக்கோசிம்பாலஜி என்பது மிக மிக எளிய பயிற்சி. அதே சமயம் மிகச் சிறப்பான பலனை தரக்கூடிய பயிற்சியாகும். சிரமமின்றி சிறந்த பலனை தரக்கூடிய இந்த அற்புதமான பயிற்சியை எளியதுதானே என அலட்சியம் செய்யாமல் விடாமுயற்சியுடன் தொடர்ந்து பயிலுங்கள். உங்கள் லட்சியங்கள், தேவைகள் அனைத்தையும் அடைந்து ஆனந்தமாக வாழுங்கள். சந்தேகம் ஏதும் ஏற்பட்டால் தாராளமாக என்னை தொடர்பு கொண்டு கேளுங்கள், விளக்கமளிக்கிறேன். எளிய முயற் பயிற்சிக்கான உதாரண வாசகங்கள். சைக்கோசிம்பாலஜியை பயன்படுத்தும் முறையில் நான் ஒரு எளிய முறை பயன்படுத்துவதற்காக கூறுகிறேன் அல்லவா? அந்த முறையில் ரெண்டு நாலு ஆவது பகுதியில் அமைக்கப்படும் வாசகங்களுக்கு உதாரணமாக சில வாக்கியங்கள் இங்கே தருகிறேன். உங்கள் தேவைக்கேற்ப வாசகங்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். பொதுவாக வாசகங்கள் அனைத்துமே நேர்மறையாகத்தான் இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் எதிர்மறையாக இருக்கக்கூடாது.
கடன் தீர வேண்டுமானால் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என நினைக்கக்கூடாது. இவ்வளவு பணம் வேண்டும் என நினைக்க வேண்டும். நினைவாற்றல் ஞாபக சக்தி பெருக வேண்டும். நல்ல வேலை கிடைக்க வேண்டும். நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும். பணம் வேணும் என்றால் இத்தனை லட்சம் இத்தனை கோடி என்று எழுதி பின்பு ரூபாய் ப நினைத்து இத்தனை லட்சம் இத்தனை கோடி என்று எவ் பத்து கோடி, உதாரணத்திற்கு பத்து கோடி வேண்டும், ஒரு லட்சம் வேண்டும் என்று ரூபாய் பணம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். வியாபாரம் தொழில் நன்றாக நடக்க வேண்டும். நான் விரைவில் முழு ஆரோக்கியம் பெற வேண்டும். நல்ல வீடு வாங்க வேண்டும். தலைமை தாங்கும் பொறுப்பு எனக்கு கிடைக்க வேண்டும். நல்ல எதிர்காலம் எனக்கு உருவாக வேண்டும். நான் சிறப்பான வசீகரத்தன்மை பெற வேண்டும். எனது உடல் பலம் மனபலம் மேம்பட வேண்டும். எப்போதும் எல்லாவற்றிலும் நான் வெற்றி பெற வேண்டும். எனது குடும்பம் ஒற்றுமை சிறப்படைய வேண்டும். ஒரு நல்ல சூட்சம குரு கிடைக்க வேண்டும். ஒரு சிறப்பான உலக சாதனை நான் செய்ய வேண்டும். இவை போன்ற நேர்மறை வாக்கியங்களாக பயன்படுத்துங்கள். இவை தவிர வேறு நேர்மறை வாக்கியங்களையும் உங்கள் தேவைக்கு ஏற்றபடி அமைத்து பயன்படுத்துங்கள். நன்றி.